அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே DEHRA DUNE இல் உள்ள Wild Life Institute of India அறிவித்துள்ள பதினோரு நிரந்தர பணிக்கான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அவற்றுள் PROJECT ASSISTANT மற்றும் PROJECT ASSOCIATE. இந்த காணொலியிலே அதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, தேர்வு செயல்முறை, சம்பள விகிதம் ஆகியவற்றை காணலாம். இதற்கான விண்ணப்ப ஆன்லைன் விண்ணப்பத்திற்கான விண்ணப்பம் கொடுக்க வெப்சைட் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க கடைசி தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆகும். இப்போ அதைத்தான் நான் வந்து இங்கிலீஷில் இப்போ பாருங்க, அதனுடைய விவரங்களை பார்க்கலாம். ஜாப் லொக்கேஷன் வந்து Uttarakhand, Wild Life Institute of India. Last date பன்னெண்டு. அப்ளை மோடு வந்து ஆஃப்லைனு, வெப்சைட் வந்து கொடுத்து. அன்பு மாணவர்களே, நான் ஏன் அந்த வைல்டு லைஃபை போட்டிருக்கேன் அப்படின்னா, வைல்டு லைஃபு படித்த மாணவர்களுக்கு இந்த வைல்டு லைஃபு, வைல்டு பயாலஜி இந்த மாதிரி கோர்ஸ் படித்த மாணவர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிற காரணத்தினால நான் இந்த இதை வந்து போட்டிருக்கிறேன். தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இது அரசு பணியினால வந்து உங்களுக்கு மிகவும் நேர்மையாக நடைபெறும். இந்தியா முழுவதும் பொதுவான தேர்வு முறை தான் கடைபிடிக்கப்படுகிறது. இதில் வந்து ஒன்று மூணு அஞ்சு இந்த மாதிரியான போஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கவலையே பட வேணாம். நீங்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. தமிழகத்தை சேர்ந்த, அதுவும் ஊட்டியில் படித்த மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. இது ஒரு சில கோர்ஸ் தான் இருக்குது. அதாவது வந்து இந்த வைல்ட் லைஃப் காலேஜ் வந்து ஒரு ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அதே மாதிரி வேக்கன்சியும் ரொம்ப கம்மியாக தான் வரும், ரேர் வேக்கன்சி தான். ஆகவே இந்த வாய்ப்பு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ அதனுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பார்ப்போம். PROJECT SCIENTIST பாருங்க, P H D in wild life science அல்லது பாட்டனி, ஜுவாலஜி, ஃபாரஸ்ட்ரி. நல்லா கவனிங்க, வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டில் வேலை இருந்தாலும் நீங்கள் பாட்டனி, ஜுவாலஜி, ஃபாரஸ்ட்ரி எதுலையாவது ஒன்று பிஹெச்டி படிச்சிருக்கலாம். அது ஒன்று. PROJECT SCIENTIST அது உயர் போஸ்ட்டு. அடுத்து வந்து PROJECT ASSOCIATE. PROJECT அசோசியேட்ன்றது A P G degree natural science. இப்போ மீண்டும் வாங்க, wild life science, botany, zoology, forestry இதில் வந்து நீங்கள் வந்து பிஜி முடிச்சிருக்கணும். நாலு வருஷம் எங்கேயாவது வேலை பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். PROJECT ASSOCIATE ஒன்று, இவங்க வந்து நேச்சுரல் சயின்ஸில் பிஜி முடிச்சிருக்கணும். நாலு PROJECT ASSISTANT, நல்லா கவனிங்க, PROJECT ASSISTANT வந்து இப்போ wild life, botany, zoology, forestry இதில் வந்து டிகிரி மட்டும் முடிச்சிருந்தா போதும். நாலாவது போஸ்ட்டு ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வெறும் டிகிரி போதும்.
அடுத்து சயின்டிஃபிக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், அதுக்கு வந்து கிராஜுவேஷன், ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிராஜுவேஷன் படித்து. இப்போ வாங்க ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் முப்பத்தஞ்சு, PROJECT ASSOCIATE நாற்பது, PROJECT ASSOCIATE முப்பத்தி அஞ்சு, PROJECT ASSISTANT ஐம்பது, PROJECT ADMINISTRATIVE ASSISTANT ஐம்பது. அன்பு மாணவர்களே, உங்களுக்கு தெரிந்தவங்க, உற்றார் உறவினர்கள் இந்த கோர்ஸ் படிச்சுட்டு இதுவரை வேலை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு, வயசானவங்களுக்கு இது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. இப்போ ஏஜ் லிமிட்டை பார்த்தீங்களா, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இப்படி ஒரு ஏஜ் லிமிட்டு கொடுக்க மாட்டாங்க. PROJECT SCIENTIST முப்பத்தஞ்சு, நாற்பது, அசோசியேட் முப்பத்தஞ்சு, PROJECT ASSISTANT ஐம்பது, அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் ஐம்பது. இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு ஐநூறு, அடுத்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து நூறு. ஆக மொத்தம் நீங்கள் வந்து ரொம்ப நீங்கள் செலவு பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. செலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா based on the interview, based on the interview. இப்போ பாருங்க, பே ஸ்கேல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா PROJECT SCIENTIST ஐம்பத்தாறாயிரம் ஸ்டார்டிங் பே, அசோசியேட் நாற்பத்தி ரெண்டு, அசோசியேட் PROJECT ASSOCIATE முப்பத்தி ஒன்று, அடுத்து PROJECT ASSISTANT இருபதாயிரம் ஸ்டார்டிங் பே தான், ரைட்டுங்களா. அடுத்து வந்து சயின்டிஃபிக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டு எவ்வளவு, பதினெட்டு ஆயிரம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு அவங்க ஏற்கனவே கொடுத்த அட்மிஷன் அட்வர்டைஸ்மெண்ட்டு எவ்வாறு அப்ளை பண்ணுறதுன்னு போட்டிருக்கு. இப்போ Wild Life Institute of India அதனுடைய ஆன்லைன் போர்ட்டலை லிங்க் பண்ணிக்கிங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்க. அந்த ஃபார்மில் உங்களுடைய பெயர், degree details, age, photo, signature எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுங்க. அப்புறம் உங்களுடைய ஃபீஸை பே பண்ணுங்க. அப்புறமேலு சப்மிட்டு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்க நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பிவிட்டீர்கள், ரைட்டுங்களா. இதுதான் இதுதான் அந்த நீங்கள் வேலை செய்ய போகிற இடம், சரிங்களா. இது வந்து வைல்டு லைஃபு, அது அஞ்சாம் தேதி எடுக்கப்பட்ட படம். இது வந்து autonomous institution, minister of environment and forest and climate change, government of India. இது DEHRA DUNE ல இருக்குது. இந்த வேலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க கொடுத்து வச்ச, ரைட்டுங்களா. அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று சொல்கிறேன். அதாவது வந்து இந்த மாதிரியான ரேர் கோர்ஸ் வந்து ஒரு சில காலேஜில் மட்டும்தான் நடத்துகிறாங்க. ஆகவே இதற்கான வேலை வாய்ப்புகளும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ எப்பயாவது ஒருக்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தூரம்னு நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே அதை நீங்கள் பல முயற்சி பண்ணியிருப்பீங்க, நீங்கள் இன்டர்வியூக்கு தயாராக இருப்பீங்க. உங்களுக்கு உங்களை வாழ்த்தி விடைபெறுவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. ஆகவே நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள், எங்களை ஊக்கப்படுத்துங்கள், இந்த காணொலியை பார்த்து பயன்பெறுங்கள், பிறருக்கும் பகிர்ந்து அவர்களையும் பயன்படுத்த சொல்லுங்கள். இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் வழங்கி வருகிறது. மறந்து விடாதீர்கள். பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டு. அப்ளிகேஷன் ஃபீஸு வெறும் நூறுரூபா தான். நீங்கள் கட்டாயம் அப்ளை பண்ணுங்க. வேற ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க. நன்றி, வணக்கம்.